தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ. பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயோ. நட்சத்திர புள்ளி வானம் எங்கும் வைத்து நில உன்னை கோலம் போட அழைத்திடும். நீ இருக்கும் இடம் வேடந்தாங்கல் என்று பறவைகள் மனதுக்குள் மகிழ்ந்திடும். பெண் போலே நீயும் ஆட முகில்கள் ஊஞ்சல் போடும். உலாவும் தென்றல் வந்து உன் ஊஞ்சலை அசைத்தே போகும். பகலினில் முழுவதும் வெயிலிலே உன்னை சுட்டு வருத்திய வானம் அது. இரவினில் முழுவதும் அதை எண்ணியே பனித்துளி சிந்தியே அழுகிறது. தேவதை வம்சம் நீயோ, தேன்நிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ.
பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயே. வாழ்வின் திசை மாறும், பாதைகளும் மாறும், நட்பு அது மாற்றமின்றி தொடருமே.
சொந்தம் நூறு வரும், வந்து வந்து போகும், என்றும் உந்தன் நட்பு மட்டும் வேண்டுமே. உன் பாதம் போகும் பாதை மண்ணுக்கு சந்தோஷங்கள், உன்னோடு ஓர் ஓர் நிமிஷம் உயிருக்கு ஆனந்தங்கள்.
பூக்கள் எல்லாம் உன்னை தொட தவம் இருக்கும், நீயும் தொட சருகுக்கும் உயிர் பிறக்கும். வானவில்லும் வந்துனக்கு கூடை பிடிக்கும், எங்களுக்கும் அதற்குள்ளே இடம் இருக்கும்.
தேனி காத்தோட தேன தெளிச்சாலே தேனாக என் நெஞ்ச கொட்டி புட்டா. தேங்காய் நாராக நெஞ்ச உரிச்சாலே உள்ளார என்னன்னு காட்டி விட்டா. ஏகனா மொகனா பார்க்காம கௌத பாடி கிடக்கேனே, தெக்கா மேக்கா கேட்காம ரெக்க
கற்றலுக்கான அப்பியாச கொப்பிகள் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினார் பிரான்ஸ் கௌசி.
செக்க ஒசக்க போய் மிதக்கத்தான் வானேத்தி விட்டு விட்டா. ஒசக்க.
ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணும் உள்ளங்கள் வரிசையில் பிறந்த நாளை கொண்டாடினார் பிரான்சில் வசிக்கும் செல்வி கௌசி சஸ்பாநிதி அவர்கள்.
புங்குடுதீவு வழித்தோன்றலாய் லண்டனில் வாழ்ந்து அமரத்துவமடைந்த அமரர்களான சொக்கலிங்கம் நாகேஷ் தம்பதிகளின் இரண்டாவது மகள் ஜெயா என அழைக்கப்படும் பிரான்சில் வசிக்கும் திரு திருமதி சஸ்பாநிதி ஜெயக்குமாரி தம்பதிகளின் செல்வ புதல்வி கௌசி அவர்கள் இன்று தனது பிறந்த நாளை வன்னி கிராமம் ஒன்றில் கொண்டாடினார். வழமை போலவே தனது பிறந்த நாளில் உதவி வழங்குவதோடு மற்றவர்களை மகிழ்ச்சியடை வைத்து வாழும் உள்ளமான செல்வி கௌசி சஸ்பாநிதி அவர்கள் எப்போதும் போலவே இம்முறை மாலை நேர வகுப்புக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு அப்பியாச கொப்பிகள் வழங்கி வைக்குமாறு மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திடம் கேட்டுக்கொண்டு தனது நிதி பங்களிப்பை தந்துள்ளார்.
இந்த வயகாட்டு மத்தியில முயல்
செல்வி கௌசி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கமைய செல்வி கௌசியின் பிறந்த நாளான இன்று வன்னி எல்லை கிராமம் ஒன்றில் அப்பிரதேச மாணவ மாணவிகள் சிலரும் அவரது பெற்றோர்களும் இணைந்து பிறந்தநாள் கேக் வெட்டி வாழ்த்து பாடி சந்தோஷமாக கொண்டாடினார்கள்.
கேட்காம.
நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள்.
இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் செல்வி கௌசி சஸ்மாநிதி அவர்களது நிதி பங்களிப்பில் சிற்றுண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டது. ஆனந்தபுரம் கிராமத்தில் வறுமை கோட்டின் கீழ் வசிக்கும் மாணவர்களுக்கு இவ்வுதவி வழங்கி வைக்கப்பட்டது.
இதனை மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க சமூக செயற்பாட்டாளரான திருமதி பிரியங்கா அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து நடத்தியிருந்தார். இந்நிகழ்வில் ஆனந்தபுரம் கிராம கோவில் செயலாளர் திரு கணேஷ் சிவா, கோவில் பொருளாளர் திருமதி ராஜதுரை வாணி ஆகியோரும் விருந்தினராக கலந்து சிறப்பித்திருந்தனர். அந்த வகையில் இன்றைய நாளில் தாயக உறவுகளான சிறுவர் சிறுமிகளோடு பிறந்தநாள் பாட்டு பாடி கேக் வெட்டி மற்றவர்களை மகிழ வைத்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடிய செல்வி கௌசி இன்றைய நாளில் பிரான்சில் இருந்தும் வன்னி எல்லை கிராமத்தில் தனது பிறந்த நாளை கொண்டாடும் செல்வி கௌசி சஸ்மாநிதி அவர்கள் சகல கலையும் கற்று தேக ஆரோக்கியத்துடன் நோய் நொடியின்றி எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவென தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் வாழ்த்தும் அதேவேளை தனது பிறந்த நாளை முன்னிட்டு தாயக உறவுகளுக்கு கற்றல் உபகரணமான அபியாச கோப்பிகள் வழங்கி வைத்தமைக்காகவும் மதிப்புமிகு நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறது மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
வணக்கம். இன்றைய நாளிலே பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் கௌசி அக்கா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, இன்றைய நாளிலே அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு எமது கிராமத்தில் வறுமை கோட்டின் கீழ் வாழும் இருபது பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளை தந்து உதவியமைக்கு என்னுடைய மக்கள் கிராம மக்கள் சார்பாகவும் எம்முடைய மாணவர்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவிப்பதோடு, அவர் நீடுடி காலம் அவருடைய குடும்பத்தாருடன் சகல செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்து வாழ்த்துகிறேன். மேலும் இவ்வுதவினை எமக்கு பெற்று தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.